கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி அருகே திண்ணை கல்விக்கு மாறிய அங்கன்வாடி மையம் கடந்த பல ஆண்டுகளாக திறக்கப்படாமல் உள்ள அங்கன்வாடி மையத்தினை திறந்திட உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர் சந்திரமோகன் கோரிக்கை கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி அடுத்த தாண்டியம் மற்றும் நாயக்கன்கோட்டை ஆகிய மலை கிராமங்களில் சுமார் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளது அடிப்படை வசதிகள் இன்றி வசித்து வரும் இப்பகுதியில் உள்ள மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றால் உரிகம் அல்லது அஞ்சட்டிக்கு செல்ல வேண்டும் ஆனால் இப்பகுதியில் போதிய பேருந்து மற்றும் சாலை வசதிகள் இல்லாததால் மலை கிராம மாணவர்களின் கல்வி அறிவு பின்தங்கி உள்ள நிலையில் தாண்டியம் கிராமத்தில் உள்ள பழமையான அங்கன்வாடி மையம் கட்டிடத்தை அகற்றிவிட்டு புதிய அங்கன்வாடி மையம் கட்டும் பணி கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்க து ஆனால் பாதி பனை முடிந்து மீதமுள்ள பணிகள் நிறைவு பெறாமல் கிடப்பில் உள்ளதால் அப்பகுதி குழந்தைகளை அருகே உள்ள வீட்டின் திண்ணையில் மாதம் ரூபாய் ஐநூறு வாடகைக்கு எடுத்து அங்கு குழந்தைகள் படித்து வருகின்றன மழை வெயில் மற்றும் காற்று வீசினால் குழந்தைகளால் திண்ணையில் அமர்ந்து படிக்க முடியாத நிலையில் உள்ளதால் ஐம்பதுக்கும் மேற்பட்ட படித்து வந்த குழந்தைகள் தற்போது போதிய பாதுகாப்பு இல்லாததால் குழந்தைகளை பெற்றோர்கள் அனுப்பாததால் ஐந்து குழந்தைகள் மட்டுமே படிக்கும் நிலை உள்ளது அங்கன்வாடி மையம் கட்டிடத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் மேலும் இது குறித்து சமூக ஆர்வலர் சந்திரமோகன் கூறும்போது கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு புதிய அங்கன்வாடி மையம் காட்டும் பணி தொடங்கியது இதனை அப்போது கோட்டையர் ஊராட்சி அலுவலகத்தில் கிளர்க்காக பணி செய்யும் மாதேவன் என்பவரே ஒப்பந்ததாரராக இருந்து காட்டிடத்தை காட்டி வந்தார் பாதி பனி முடிவடைந்த நிலையில் பனி பாதியிலேயே நிறுத்தப்பட்டது இதனால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக வீட்டின் திண்ணையில் அமர்ந்து குழந்தைகளை படிக்கின்றன அந்த வீடும் இணைந்து வரும் நிலையில் உள்ளது அங்கு கழிப்பறை மற்றும் குடிநீர் இல்லை உரிய பாதுகாப்பு இல்லாததால் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவில்லை கட்டிடம் கட்டுவதில் பல்வேறு முறைகேடுகள் நடந்துள்ளது மலை கிராமம் என்பதால் அதிகாரிகள் வந்து ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கவில்லை எனவே ஆட்சியர் ஆய்வு செய்து அங்கன்வாடி கட்டிடம் பணி முழுமை பெற்று குழந்தைகளுக்காக உடனடியாக அங்கன்வாடி மையத்தினை திறக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார் கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்சட்டி பகுதியில் அங்கன்வாடி மையம் வந்து புதுசாக கட்டினாங்க அந்த மையத்தை திறக்காமல் அந்த குழந்தைகள் எல்லாமே பக்கத்து வீடு திண்ணையில உட்காந்து சாப்பிடுறது படிக்கிறது தூங்குதுங்க பாக்குறதுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதுங்க கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களை வந்து அங்கன்வாடி திறக்காமையும் மேலும் திறக்கப்பட்டு இயங்கக்கூடிய அங்கன்வாடிகள் சுத்த சுத்தம் இல்லாமல் சுகாதாரம் இல்லாமல் சீர்கட்டின இருக்குது மாவட்டம் முழுவதும் இந்த அவலநிலை இருக்குது ஆகவே குழந்தைகளுடைய நலன் கருதி மாவட்டம் முழுவதும் உள்ள அங்கன்வாடி மையங்களை சிறப்பாக செயல்படவும் குழந்தைகள் அமர்ந்து அங்கு உணவு உண் அங்கு தூங்கவும் அவர்களுக்கு நல்ல வசதி ஏற்படுத்தி தரவும் அதே போல அஞ்சட்டி பகுதியில் உடனடியாக அந்த புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடியை திறக்க மரியாதைக்குரிய கிருஷ்ணரி மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் கல்வித்துறை அலுவலர்களையும் நான் சமூக நுகர்வோர் நல்ல பாதுகாப்பு சங்கம் கேட்டுக்கிறேன் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க